வணக்கம் நேயர்களே, சேலத்தில் மேச்சேரி இருக்குங்க. இந்த மேச்சேரியிலேருந்து தருமபுரி போகிற வழியில் அந்த ரோட்டுலேயே, அதாவது மேச்சேரியிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சூப்பரான விளைச்சல் தரக்கூடிய தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த தோட்டம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இதனோட விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள், நெல் விளைச்சல் போட்டிருக்காங்க. நெல், இந்த பக்கம் வாழை மரங்க, அது இல்லாமல் தென்னை மரம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குதுங்க, ஒரு போர் இருக்குது. மொத்தம் இதில் ஏழு ஏக்கர் அஞ் ஐம்பது ஐம்பது சென்ட்டு, அதாவது ஏழரை ஏக்கருங்க இதில் இருக்குது. வாழை மரம் நெல்லெல்லாம் போடணுன்னாக்கா நல்லா தண்ணி இருக்கணுங்க. இதில் கிணத்துல நல்லா தண்ணி இருக்குங்க, போர்லேயும் தண்ணி இருக்குங்க. நல்லா விளைச்சல் தரக்கூடிய தோட்டங்க இது. இது விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட ரேட்டு ரெண்டு கோடி சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் ரெண்டு கோடி சொல்கிறாங்க. இதை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன், அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இதில் இன்னும் வேறு என்னென்ன மரம் இருக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதில் பாருங்கள், தென்னை மரம் இருக்குது. சூப்பரான இடங்க இது. மேச்சேரியிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்குது தருமபுரி போகிற ரூட்டில். என்னோடய ரேட்டு ஒரு ஏக்கர் ரெண்டு கோடி சொல்கிறாங்க. இந்த தோட்டம் பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன், அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இந்த தோட்டத்தை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. இதில் பாருங்கள், ஒரு மாட்டுக்கொட்டை இருக்குது, ஒரு போரு, ஒரு கிணறு இருக்குங்க. வேறு இதில் என்னென்ன விளைச்சல் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற mobile நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. விருப்பப்படுறவங்க, இதை வாங்கணும் விருப்பப்படுறவங்க வந்து இந்த இடத்த பாருங்கள். நல்லா விளைச்சல் தரக்கூடிய பூமிங்க. இந்த இடத்துல கிணறு இருக்குங்க. தண்ணி வசதி இருந்தால் மட்டும்தாங்க நெல் போ விளைக்க முடியும். நெல் வாழை மரம்லாம் வரும். அதனால் இந்த இடத்துல தண்ணி நல்லா ஃப்ளோ இருக்குங்க. மொத்தம் ஏழு ஏக்கர் ஐம்பது சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் ஒரு ஏக்கர் ரெண்டு கோடி சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மாட்டு கொட்டாய்ங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.